வணக்கம். உங்கள் மயிலை செய்திகள். ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி மனித நட்பு கரங்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் வாரம் ஒரு கிராமம் சிறப்பு மருத்துவ முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே திருமயிலாடி ஊராட்சியில் ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி மற்றும் மனிதம் நட்புகரங்கள் சார்பில் வாரம் ஒரு கிராமம் என்ற சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடத்தி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று ஆகஸ்ட் 31 2024 திருமயிலாடி தெற்கு தெருவில் 100 நாள் வேலை நடைபெறும் இடத்திற்கே நேரடியாக சென்று மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் கனகராஜ் தலைமை தாங்கினார். இம்முகாமில் பணிதள அமைப்பாளர்கள் மாலா, மாதவி, இந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கினார். மேலும் இக்கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு மக்களுக்கு இரத்த வகை, இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு கண்டறிதல் போன்ற மருத்துவ பரிசோதனைகள் செய்தனர். இம்முகாமில் மனிதம் நட்புகரங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் க. ராஜீவ்காந்தி, அறக்கட்டளையின் தலைவர் மணிவண்ணன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இம்முகாமில் 150க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.